அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு vlog தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னடா ஒரே செடியாக காட்டுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? காலையிலேயே வந்து கொஞ்சம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் மழை வந்து ஃபுல்லாகவே நனைச்சி விட்டுருச்சு. நல்ல வேளை ஒரு வேலை மிச்சம்டா அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். பூசணிக்காய்லாம் வந்து நல்ல பெரிய செடியாக வளர்ந்துருச்சு. ஆனால் காய் தான் எதுவுமே வந்து இன்னும் வைக்கல. சின்ன சின்னதாக வைக்கிது, ஆனாலுமே விழுந்துருது. எங்கள் வீட்டை சுற்றிலுமே வந்து நான் நிறைய செடி வந்து இந்த தடவை போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லாமே நல்லா வந்து காய்ச்சிருந்தது. அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு அப்படின்னு ஆசையாக இருந்தது. அதனால தான் வந்து இந்த விலாகில் வந்து இதை சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற வேலை மிச்சம். அதனால் சரி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து தைக்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமுக்கு வந்து வந்தாச்சு. ஆல்ரெடி வந்து எல்லா ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் மிச்சம் இருந்தது. மற்ற எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஹூக் வச்சுட்டு எல்லாமே வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய ப்ளவுஸ் இருந்தது, எல்லாமே வந்து ஒரே ஆளாக ஹூக் வைக்கணும்னா ரொம்ப டைம் ஆகும், அப்புறம் தைக்கவே முடியாது அப்படிங்கிறதுனால சரி ஃப்ரெண்ட்ஸ்களோட வந்து சேர்ந்து வச்சா கொஞ்சம் பேசிகிட்டே சீக்கிரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இங்கே போய் கொடுத்தோம் அப்படின்னா வந்து ஆளுக்கு ஒரு ப்ளவுஸாக வந்து வச்சு கொடுத்துருவாங்க. அதனால் நமக்குமே வந்து வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு பெரிய வேலையே வந்து இந்த ஹூக் வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்கும். தைக்கிறதாவது நம்ம வந்து சீக்கிரம் தைச்சிடலாம். இந்த சின்ன சின்ன வேலை பார்க்குறது தான் வந்து ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு வந்து கிளம்பிட்டேன். அவங்களுமே வந்து பட்டன் போடுற வேலை அதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. ஆனாலுமே நான் கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒன்றா போட்டு கொடுத்துருவாங்க. அப்படி தான் வந்து ஆளுக்கு ஒரு ப்ளவுஸாக எடுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம 2 மணி நேரம் பார்க்குற வேலையை ஒரு 3/4 மணி நேரத்துலேயே நமக்கு வந்து முடிஞ்சிடும். ஆளுக்கு ஒரு 3-4 ப்ளவுஸ் வச்சு கொடுத்தாங்கனாலே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது ஃபுல்லாகவே வந்து ஹூக் வைக்கிற ப்ளவுஸ் தான், நிறையா ஹெம்பிங் எதுவுமே கிடையாது. 1-2 ப்ளவுஸ் மட்டும்தான் ஹெம்பிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து ஹூக் எல்லாமே வச்சுட்டு வீட்டுக்குமே வந்தாச்சு. 2 ப்ளவுஸ் வந்து பெண்டிங் கிடந்தது. சரி அதையுமே வந்து ஃபினிஷ் பண்ணிடலாமே அப்படின்ட்டு வந்து வந்திருந்தேன். ஒரு 4 நாளில் வந்து ஒரு 24 ப்ளவுஸ் கிட்ட வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன்.
இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நாட்டு நான் வந்து தைச்சி தான் வந்து வச்சுருந்தேன். ரெடிமேட் not எதுவுமே வைக்கலை. நம்ம நாட் தைக்கிற வீடியோ, அந்த திருப்புற வீடியோலாம் வந்து நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா வந்து அதை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப மெல்லிசாக எப்படி not ready பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ வந்து சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க வந்து நம்ம சேனலில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி இந்த குஞ்சம் இருக்குல்ல, இதுவுமே வந்து தையல் எதுவுமே வெளியில் தெரியாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் தனியாக வந்து டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். அதுவுமே வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக வந்து இந்த தையல் வெளியில் தெரிகிற மாதிரி தைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி தைக்கும் போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பூனம் ப்ளவுஸ்க்குலாம் வந்து அந்த மாதிரி தைச்சோம், அதாவது தையல் தெரிகிற மாதிரி தைச்சோம் அப்படின்னா அந்த நூல் எல்லாமே பிரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். தையல் எதுவுமே நமக்கு தெரியாது. அது மாதிரி பிசுறுமே வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டானா நீங்கள் வந்து அடுத்தடுத்த ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான் வந்து தைச்சே கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்டோன் ஒர்க்கு அந்த நெக் சைடு இருந்தனால நான் வந்து சிங்கிள் ஃபுட் வச்சு தான் வந்து இந்த நாட்டையே தைச்சிருந்தேன். ஓகே, இந்த ப்ளவுஸ் முடிச்சதுக்கப்புறமா இதுதான் லாஸ்ட்டு ப்ளவுஸ். இதுவுமே வந்து தைச்சிட்டோம்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை இப்போதைக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து யூனிஃபார்ம் தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி பூனம் ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பழகும்போது அப்படி தான் இருக்கும். போக போக வந்து இதுவுமே நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாயிரும். எனக்குமே இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது எப்படி தைக்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்தாலே எனக்கு தைக்கிறதுக்கே பிடிக்காது. இப்போல்லாம் வந்து அப்படி இல்லை, இப்போ பழகிருச்சு. இதுவுமே வந்து நார்மலாக எல்லா ப்ளவுஸும் எப்படியோ அதே மாதிரி இதுவுமே வந்து தைக்க வந்துருச்சு. நம்ம ட்ரைனிங் எடுத்தோம் அப்படின்னா நமக்குமே வந்து ஈஸியாக பழகிரும். நான் மேக்ஸிமம் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து நெக்கு இதெல்லாம் வந்து அடித்து தான் திருப்புவேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கெலாம் நம்ம அடித்து திருப்பினோம் அப்படின்னா நெக்கு கொஞ்சம் வந்து அந்த மாதிரி இழுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு நம்ம வந்து திருப்பி எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து திருப்பி எடுத்தேன் நெக்குக்கு. ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா போகிற போக்கில் நம்ம கற்றுக்கும் போது நமக்கு ஈஸியாக அது மைண்டில் இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா நான் கற்றுக்கும் போதுமே அப்படி தான். ஏதோ ஒரு vlog மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ ஓ இதை இப்படி தான் வந்து தைக்கணுமோ அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் நமக்கு வந்துடும். அதுக்காக தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
இதுவே வந்து பட்டு சாரீ ப்ளவுஸு கொஞ்சம் திக்னஸாக கிளாத் இருந்தது, காட்டன் சாரீ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நெக்கை வந்து அடித்து திருப்பிக்கலாம். அந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு திருப்பும் போது ஃபினிஷிங் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்குமே நீங்கள் அடித்து திருப்புறதா இருந்தீங்க அப்படின்னா உள்ளக்க வந்து இன்னும் ஒரு கிளாத் வந்து கொடுத்துக்கலாம். அந்த நெக்கு பக்கம் வந்து ஒரு கிளாத் கொடுத்தோம், லைனிங் கிளாத் கொடுத்துட்டு நம்ம வந்து அடித்து திருப்பும் போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அந்த மாதிரியும் நான் பண்ணி சில ப்ளவுஸ்க்கு வந்து செஞ்சுக்குவேன். நம்ம வந்து டாட் எப்படி பிடிக்கிறது, பட்டிலாம் எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான முறையில் பட்டி எப்படி வந்து அளவெடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பட்டி தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் பட்டி வந்து அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிவிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். நான் எப்படி வந்து பட்டியை அளவெடுக்கிறேன் அப்படிங்கிற வீடியோ நான் தனியாக ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். பிகினருக்கு கூட ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி தான் வந்து அந்த மெத்தட் இருக்கும். கட்டாயம் வந்து அந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து நம்ம அதாவது ஸ்லீவ்லாம் அட்டாச் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நெக்குக்கு அந்த கிராஸ் பீஸ் அடிச்சுட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கையெல்லாம் ஜாயின் பண்ணி சைடெல்லாம் ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுறதை காட்டிலும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கு பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போலாம் யாருமே ஹெம்மிங் வந்து கேட்குறது கிடையாது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஸ்டிச்சு தான் வந்து கேட்குறாங்க. அதனால் நான் டபுள் ஸ்டிச் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் ரூமே ரொம்ப அலங்கோலமாக தான் இருந்தது. இந்த நூல்லாம் பார்த்திங்கன்னா தச்சு தச்சுட்டு அப்படியே வந்து போட்டுட்டேன். பாதி வந்து சிக்கான மாதிரி தான் இருக்கும். நிறைய வந்து நான் சிக்கு பிடிக்கிற மாதிரி வந்து நூல் போட மாட்டேன். அதுக்கும் வந்து நான் ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நூல் ஃபுல்லாகவே ஒன்றோடு ஒன்று வந்து சிக்காமல் இருக்கும். நிறைய பட்டன் வந்து இருக்கும் என்கிட்ட. ஸ்கூல் பட்டன் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ்க்குள்ள பட்டன், இந்த மாதிரி நிறைய கிடைக்கிற டப்பாவில் ஃபுல்லாகவே வந்து போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த டப்பாவை கூட விடலை, அதில் கூட வந்து போட்டு வச்சுருக்கேன். சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை அடுக்கிறது காட்டிலுமே எனக்கு வந்து ஒரு அரை நாள் வந்து வீணாக போன மாதிரியே போயிடுச்சு.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் பட்டனே ஒரு 4 கலர் 5 கலர் கிட்டே இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நூல், அந்த நூலோட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளக்க ரேக் மாதிரி இருக்கும், அது ஃபுல்லாகவே வந்து பிஞ்சிருச்சு. நம்ம தனித்தனியாக நூல் வாங்குறத காட்டிலும் இந்த மாதிரி பாக்ஸ் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு 100 நூல் போல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபாய் எங்கள் சைடு. ஒரு நூல் தனியாக வாங்கினோம் அப்படின்னா 4 ரூபாய். இதுவே வந்து ஒரு பாக்ஸாக வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து 50 ரூபா வந்து லெஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாக்ஸாக வாங்குறது வந்து நமக்கு பெட்ரு தான். அதே மாதிரி நூல் வாங்கும் போது இந்த மாதிரி வர்த்தமான் இந்த த்ரெட்டு வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. நான் நிறையா த்ரெட்டு வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த த்ரெட்டு வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். சில த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம தைச்சிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி பவர் மிஷின்லாம் தைக்கும் போது அப்படியே அந்த கலரே வந்து அந்த மிஷின் ஃபுல்லாக ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் மேக்ஸிமம் வாங்கும் போது இந்த மாதிரி நூல் தான் வந்து வாங்கிக்கிறேன். இது வந்து எங்கள் சைடு அந்த டெய்லரிங் ஷாப்பில் போய் ஒரு நூல் வாங்கினோம் அப்படின்னா 4 ரூபா தனியாக வந்து வாங்கினா 4 ரூபா தருவாங்க. இதே ஒரு பாக்ஸாக வாங்கினோம் அப்படின்னா 100 நூல் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து 350, அந்த ஒரு பாக்ஸ்லேயே வச்சு வந்து கொடுத்துருவாங்க, 350 ரூபா தான். இதுவே சில ப்ளவுஸ்க்கு வந்து எனக்கு மேட்சிங் நூல் வந்து இருக்காது. அப்போது நான் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கடையில் போய் வாங்கும்போது ஒரு நூல் வந்து 5 ரூபா. இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து மொத்தமாக தைக்கிறோம் அப்படின்னா ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறதே வந்து நல்லது தான். இப்போ வந்து நான் அந்த பாக்ஸ் பிஞ்சு போனனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருந்தேன். இது என் பிள்ளைங்க விளையாடுறதுக்காக வந்து எடுத்து வந்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்து நான் நூல் அடுக்கி வச்சுட்டேன். நல்லா நூல் அடுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு பாக்ஸ் மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, ஃபுல்லாக இருக்கிற நூலெல்லாம் இதில் அடுக்கிட்டு மிச்சதெல்லாம் வந்து வேறு பாக்ஸில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை அடுக்கி வச்சுட்டேன். நான் நூலை பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு நூலோடு சிக்காமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு நூலோட இன்னொரு நூல் வந்து சிக்காமல் இருக்கும். நான் வந்து எப்படி அப்படின்னு இன்னொரு வாட்டி சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நூலை எடுத்துட்டுக்கோங்க. ஒரு விரலை வச்சுட்டு இந்த விரல் மேலே நூலை சுற்றிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நூல் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இன்னொரு நூலோட அது சிக்கு பிடிக்காமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி அடுக்கி வைக்கட்டா கூட இந்த மாதிரி வந்து நம்ம சுற்றி சுற்றி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து மொத்தமாக சிக்கு பிடிக்காமல் இருக்கும். நிறைய நூல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இது எல்லா டெய்லர்ஸ்க்கும் தெரியும். இப்போ வந்து பழகுறவங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க டெய்லரிங்க்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து சுற்றி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் கொஞ்சம் நிறையா இருக்கிற நூலை ஃபுல்லாக வந்து இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அடுத்த நோம்பு சமயம் வந்து நிறையா ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இருக்கும். கட்டாயம் வந்து ஒரு பாக்ஸ் வாங்குற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு மெத்தட் வந்து இந்த மாதிரி சிஸ்ஸரில் மேலே லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. சரி, கத்தியை வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த நூலை அதில் மாட்டி விட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து நூல் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம போகிற போக்கில் நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது. கத்தியை எடுத்துகிட்டு வந்து இதை கட் பண்ணி அதுக்கப்புறம் நூல் அதை வைக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு வச்சோம்னாலே நமக்கு வந்து நூல் பிரியாமல் இருக்கும். உங்களுக்கு இப்படி சுத்த தெரியல, பிரிஞ்சு வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கத்தியை வச்சு லைட்டாக மேலே லைட்டாக கட் பண்ணிவிட்டு நூல் அதில் மாட்டி விட்டுக்கோங்க. நிறைய நூல் இருக்கும் போது இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கு விழாமல் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நான் சுற்றி விட்டுட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக அடுக்கி விட்டுட்டேன். மிச்சம் அந்த சின்ன சின்ன நூல் எல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் அடுக்கி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் இல்லை அப்படின்னா வந்து இன்னொரு மெத்தட் வந்து சொல்லித்தரேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து நூல் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூட பத்தாது. இது வந்து இந்த ஹூக் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போட்டுட்டு ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக போட்டு வச்சானாலும் நமக்கு வந்து நூல் சிக்கு பிடிக்காமல் இருக்கும். நான் மொத்த மொத்தமாக வந்து ஒரு 6-7 நூல் கண்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நான் அந்த பாக்ஸ்க்குள்ளேயே போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டு வச்சாலுமே நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். அந்த நூல் எதுவுமே சிக்காமல், நூல் சிக்கி இருக்கும் போது பார்த்தாலே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆகும். ஏதாவது நம்ம அர்ஜென்ட்டாக ஒரு ப்ளவுஸ்க்கு நூல் எடுப்போம், எல்லா நூலும் மொத்தமாக சேர்ந்து வரும். அது அப்படியே கட் பண்ணி கட் பண்ணியே வந்து அந்த நூலில் பாதி நூல் வந்து கட் ஆயிரும். ஏற்கனவே அதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி சின்ன சைஸாக ஆக்கிட்டாங்க. மொதலாவது 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம், இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருக்குது. அந்த அளவுக்கு தான் இப்போ நூலே இருக்குது. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நான் இருக்கிற நூல் எல்லாத்தையுமே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னாலுமே நம்ம அதை வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் அதிலேயே வந்து மாட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு நூல் நமக்கு தேவை அப்படின்னா ஒரு நூலை வந்துட்டு உருவிட்டோம் அப்படின்னா மற்ற இருக்கிற நூல்லாம் அந்த ரப்பர் பேண்டில் ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியுமே வந்து மாட்டி வச்சுக்கலாம்.
அடுத்து வந்து இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன திங்ஸ், அந்த மார்க்கரு, இந்த மாதிரி டேப்பு இதெல்லாம் வந்து ஒரே பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து தேடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு பாக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இதில் தான் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து தோன்ற அளவுக்கு நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மார்க்கர் வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துலையும் கிடக்கும். நம்ம நிறையா இருக்கும்போது எடுத்து எடுத்து முழுசாக எடுத்து நான் மார்க் பண்ணிவிட்டு வச்சுருப்பேன். உடைக்காமல் வச்சுக்கணும் கரையிற வரைக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் லைட்டாக கீழே விழுந்தாலே இந்த மாதிரி செதறிடும். அப்படி இல்லைன்னா லைட்டாக சிஸ்ஸர் அது மேலே பட்டாலுமே ரெண்டாக உடஞ்சி நாலாக உடஞ்சி இப்படி தான் வந்து இருக்கும். இது வந்து கண்ட இடத்துலையும் இருக்கும். சில டைம் வந்து மார்க்கர் எல்லாம் காலியாக போனதுக்கப்புறம் அந்த சின்ன பீஸ் வச்சு கூட நான் கோடு போட்டுட்ருப்பேன். நம்ம வந்து சாக் பீஸ் வச்சு வந்து கோடு போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல மார்க் பண்ணோம்னா அது ஒரு இடத்துல மார்க்கிங் விழுகும். இந்த மாதிரி மார்க்கர் வச்சு போடும்போது தான் கரெக்டாக என்ன பாயிண்டில் மார்க்கிங் பண்ணுறோமோ அதே பாயிண்டில் இருக்கும். அதனால் எப்போயாச்சும் வந்து தேவைப்படும் அப்படின்னு இந்த பாக்ஸில் போட்டுட்டு அதையுமே அந்த ட்ராவில் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். கட்டாயம் வந்து ஒரு நாளைக்கு இது தேவைப்படும். நம்ம வந்து அப்படியே கூட்டி கூட்டி வெளியில் தள்ளிடுவோம். இப்போ டெய்லரிங் ரூம்னால் நான் டெய்லி வந்து க்ளீன் பண்ணும்போது சின்ன சின்ன பீஸெல்லாம் வெளியில் போயிடும். இந்த மாதிரி நம்ம எடுத்து சேவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டாக என்னைக்காச்சும் மார்க்கர் இல்லை நம்ம வாங்க மறந்துட்டோம் அப்படின்னா கூட இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாபினையும் ஒரு சின்ன பாக்ஸ் வச்சு தான் வந்து எடுத்து போட்டு வச்சுக்குவேன். ஏன்னா அதுவுமே வந்து நூலெல்லாம் பிரிஞ்சு அப்படியே மொத்தமாக சிக்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்பப்போ வந்து டேப் வந்து சில டைம் நான் தேடுற மாதிரி பண்ணுவேன். அதுக்காக வந்து இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்குவேன். நிறைய ப்ளவுஸ் இருக்கும்போது தைக்க இருக்கும்போது நான் சுருட்ட மாட்டேன். ஏன்னா ஓயாமல் சுருட்டி எடுத்து வைக்கிறதுக்கே நமக்கு டைம் சரியாகும். அதனால் ப்ளவுஸ் எல்லாம் முடிஞ்சு கட் பண்ணி முடிஞ்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா வேறு வேலை தான் இருக்குது அப்படிங்கும்போது நான் இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்குவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டன்கள் எல்லாம் ஒரு தனித்தனியாக ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஹூக்குக்குன்னா பார்த்திங்கன்னா பெரிய டப்பா ஒன்று வச்சுருந்தேன். என் பிள்ளைங்கள்ட்ட இருந்து அந்த விளையாட்டு ஜாமான்லேருந்து சின்ன சின்ன டப்பாவாக ஆட்டையை போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் எடுத்து இந்த ஹூக்கு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இந்த பட்டன் போடுறதுக்காகவே இந்த டப்பா வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து போடுறதுக்கும் வந்து டைம் இல்லை, மொத்தமாக வந்து கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்கள்ட்ட தான் வந்து கொடுத்துருந்தேன். இதை நமக்கு உட்காந்து எடுக்கிறதுக்கு அளவுக்கு வந்து பொறுமை இல்லை. பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா வந்து விளையாட்டு போக்கில் எடுத்து தனித்தனியாக வந்து போட்டு தந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட தான் வந்து சொல்லியிருந்தேன். இது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இதுலேயும் போட முடியாது, ஏன்னா பத்தாது, நிறைய கலர் இருக்குது. அதனால் ஒரு டார்க் கலரு ஒரு லைட் கலர் அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள் சைடு பார்த்திங்கன்னா நிறைய ஹூக் வச்ச ப்ளவுஸ் போடுறதை விட இந்த மாதிரி பட்டன் வச்ச ப்ளவுஸ் தான் வந்து நிறைய போடுவாங்க. அதுதான் வந்து நல்லாவும் இருக்கும். ஏன்னா ஹூக் வந்து சில டைம் பார்த்திங்கன்னா இத்து போயிடும், மாட்டும் போது கொக்கி தனியாக அந்துட்டு வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறையா வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து எங்கள் சைடு இது பட்டன் வைக்கிற ப்ளவுஸ் தான் வந்து போடுவாங்க. அதனாலேயே நிறைய கலரில் பட்டன் வந்து வாங்கி வச்சுக்குவோம்.
அது போக இந்த யூனிஃபார்ம் பட்டன் தான் வந்து என்கிட்ட நிறைய கலர்ஸில் இருக்கும், பார்த்தாலே தெரியும். ஆனால் பச்சை கலருக்கு தான் வந்து அதுவே 2 வெரைட்டி 3 வெரைட்டி அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கலர் பட்டன் வந்து எங்களுக்கு வரும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ்க்கு வைக்கிறது தான். ஆனால் ரெண்டுமே வந்து செட் ஆகும். அந்த க்ரீன் கலர் அந்த சட்டையில் இந்த க்ரே கலரும் இருக்கும், அந்த க்ரீன் கலர் இருக்கும். அதனால் அந்த ரெண்டு பட்டனுமே வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி சாண்டல் கலர் பட்டனு, இந்த பட்டன் பார்த்திங்கன்னா அந்த ட்ரௌசர் வரும்ல அந்த இதுக்குள்ள பட்டனு, அதுவுமே வந்து இப்போ நிறைய நாள் வந்து ஸ்டிச் பண்ணாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து தைச்சோம், இப்போ வந்து இன்னும் அப்படியே இருக்குது அந்த பட்டன் ஃபுல்லாகவே. இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சா தான் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரியே எனக்கு வந்து தோணுச்சு. அதனால இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த வேலை தான். ஒரு வழியாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு கபோர்டில் எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இந்த டப்பாவில் இந்த நூல் மட்டும்தான் வந்து போட்டு வச்சுருக்கேன், வேறு எதுவுமே வந்து போட்டு வைக்கல. எல்லாமே எடுத்து அடுக்கி தான் வைப்போம். அது 4 நாள் கூட தாங்காது, திரும்பியும் வந்து அது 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 இஷ்டத்துக்கு ஒரு இடத்துல இருக்கும். நம்ம திருப்திக்காக வேணால் அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம், அதை ஒரு நாளைக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து கேன்வாஸு, லேஸு இதெல்லாம் வந்து ஒரு கூடையில் போட்டு அதையுமே வந்து வச்சுருக்கேன். இந்த மிஷின் ஆயில் வந்து என்ன பண்ணுறீங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மிஷின் ஆயில் வந்து ஒன்றுத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த கேட்டுக்கு இந்த மாதிரி வந்து வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. கீழே அது கேட்டுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த சவுண்ட் எதுவுமே கேட்காம இருக்குது, அதனால நான் பத்திரமா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்ப்ரே பாட்டில் வந்து பின்னாடி இருந்ததில் அதில் வந்து கோலின் தான் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பாட்டில் வந்து அந்த ஸ்ப்ரே உடஞ்சி போச்சு, அதனால இந்த பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். அந்த மிஷினில் ஏதாவது வந்து கரை ஏதாவது படிஞ்சிரும். சில டைம் வந்து டீ அதில் வச்சு நான் குடிச்சிட்ருப்பேன், அப்போ வந்து கரை ஏதாவது படும். அப்போ வந்து அந்த கோலின் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சோம் அப்படின்னா நீட்டாக போயிடும். என்னோடய மிஷினுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு உண்டியல் ஒன்று வச்சுக்குவேன். யாராவது வந்து தையல் காசு கொடுக்கும்போது இந்த மாதிரி சேஞ்ச் இருந்ததுன்னா அதுக்குள்ளே வந்து போட்டுருவேன். எப்போயாவது வந்து அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மொத்தமாக வச்சு வந்து செலவு பண்ண காட்டிலும் ஒரு ப்ளவுஸ்க்கு 20 ரூபா அதுக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு கரெக்டாகும். இதை வந்து நம்ம ரம்ஜான் டைமோ தீபாவளி டைமோ எடுத்து வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ட்ரெஸ் வாங்க மொத்தமாக வந்து ஒரு உண்டியலில் கலெக்ட் ஆச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம எடுக்காமல் போட்டால் நம்ம டெய்லரிங் காசே வந்து எவ்வளோ வரும் தெரியுமா? நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ஒரு உண்டியல் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் பட்டன் வைக்கிறதுக்காக வந்துட்டேன். வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.